முதலாவதாக புதுமை பித்தன் படைப்பிலக்கிய விருது. இந்த விருது பெரியம்மை என்ற நூலுக்கு விருதாளர் பெயர் சுரேஷ்குமார் இந்திரஜித். மீண்டும் கூறுகிறேன், புதுமை பித்தன் படைப்பிலக்கிய விருது பெரியம்மை என்ற நூலுக்கு ஆசிரியர் பெயர் சுரேஷ்குமார இந்திரஜித் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இரண்டாவதாக பாரதியார் கவிதை விருது கண்ணாடியில் தெரியும் பறவை என்ற நூலுக்கு இளம்பிறை என்ற ஆசிரியருக்கு வழங்கப்படுகிறது. மூன்றாவதாக அழ வள்ளியப்பா குழந்தை இலக்கிய விருது. இந்த விருது கண்ணாடி கிரகத்தின் கவலை என்ற நூலுக்கு மருதன் என்ற நூலாசிரியருக்கு வழங்கப்படுகிறது. நான்காவதாக ஜியு போப் மொழிபெயர்ப்பு விருது அற்புத திருவந்தாதி என்ற நூலுக்கு, ஆங்கில நூலுக்கு கே பத்மஜா நாராயணன் என்ற ஆசிரியருக்கு வழங்கப்படுகிறது. ஐந்தாவதாக APJ Abdul Kalam அறிவியல் தமிழ் மற்றும் தொழில்நுட்ப விருது. இது நிலவு என்னும் கனவு என்ற நூலுக்கு வழங்கப்படுகிறது. ஆசிரியர் பெயர் பே சசிகுமார். நூலாசிரியர் பெயர் பே சசிகுமார். அடுத்ததாக பரிதிமார் கலைஞர் தமிழ் ஆய்வறிஞர் விருது எகிப்தில் தமிழர் நாகரிகம் என்ற நூலுக்கு வழங்கப்படுகிறது. ஆசிரியர் பெயர் அமுதன். அடுத்ததாக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சமூக நீதி விருது. இந்த விருது பெண் என்னும் போர்வாள் என்ற நூலுக்கு ஆசிரியர் பெயர் பிருந்தா சீனிவாசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சுதேசமித்திரன் தமிழ் இதழ் விருது மகாகவி என்ற தமிழ் இதழுக்கு வழங்கப்படுகிறது. பத்தாவதாக தொல்காப்பியர் தமிழ்ச்சங்க விருது. இது திருவள்ளுவர் இலக்கிய மன்றம் என்ற அமைப்புக்கு வழங்கப்படுகிறது. 11வதாக அருணாசல கவிராயர் விருது ஆதித்தமிழர் கலைக்குழு, ஆதித்தமிழர் கலைக்குழு என்ற கலைக்குழுவுக்கு வழங்கப்படுகிறது. 12வதாக பாரிவேந்தர் பைந்தமிழ் விருது. இது முனைவர் கோ தெய்வநாயகம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
கடந்த 12 ஆண்டுகளாக இந்த தமிழ்ப்பேராயம் பல்வேறு பணிகளை தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அத்தகைய பணிகளிலே மிகவும் சிறப்பாக குறிப்பிடத்தக்க பணி என்று நாங்கள் கருதுவது ஆண்டுதோறும் இதுபோன்று விருதுகளை வழங்குவது.
12 தலைப்புகளில் சுமார் 20 லட்சம் பெருமானம் உள்ள விருதுகளை நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இதுவரை ஏறத்தாழ இந்த விருதுக்காக மட்டுமே சுமார் 3 கோடி ரூபாய் வரைக்கும் செலவிடப்பட்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட அறிஞர் பெருமக்கள் இந்த விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். இதில் சிறப்பாக குறிப்பிட வேண்டுமென்றால் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த அறிஞர்கள் மட்டுமல்லாமல் உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்களும் கூட தமிழ் பேராயத்தினுடைய விருதுகளை பெற்றிருக்கின்றார்கள். அத்தகைய அளவிற்கு உலகளாவிய ஒரு சிறப்பை, அங்கீகாரத்தை பெறக்கூடிய நிறுவனமாக நம்முடைய தமிழ்ப்பேராயம் விளங்கி கொண்டிருக்கிறது. நாம் வழங்கக்கூடிய விருது என்பது மிக சரியானதான் என்பதை உறுதிப்படுத்துகின்ற விதத்தில் தமிழ் பேராயத்தினுடைய விருதுகளை பெற்ற பல அறிஞர் பெருமக்கள் சாகித்ய அகாடமியினுடைய விருதுகளையும், செம்மொழி தமிழாய்வு மைய நிறுவனத்துடைய விருதுகளையும், குடியரசுத் தலைவர் விருதுகளையும் பெற்றிருக்கின்றார்கள். இவையெல்லாம் தமிழ் பேராய விருது எவ்வளவு நடுநிலைமையோடு சிறப்பாக வழங்கப்படுகின்றது என்பதை உறுதிப்படுத்துகின்றது. ஆண்டுதோறும் சொல்கின்ற செய்தியை நான் மீண்டும் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். சென்ற ஆண்டை காட்டிலும் அதிகமான பதிவுகள் இந்த ஆண்டு வந்தது. சென்ற ஆண்டு 485 பதிவுகள் வந்தது. அதுதான் கடந்த ஆண்டுகளில் அதிகமான பதிவு என்று நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனால் இந்த ஆண்டு அதையும் விஞ்சுகின்ற விதத்தில் 618 பதிவுகள் வந்திருக்கின்றன. இதில் எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் தனியாக அனுப்பியது மட்டுமல்லாமல் சில பதிப்பகங்களும் அனுப்பியிருக்கின்றன. இந்த நேரத்தில் இந்த பதிப்பகங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவிக்க நான் விரும்புகின்றேன். அப்படித்தான் இந்த 618 பதிவுகளும் வந்திருக்கின்றன. பொதுவாக நாங்கள் 3 நிலையிலே இந்த விருதுகளை தேர்வு செய்கின்றோம். முதலாவதாக அடிப்படை தேர்வு, அது தமிழ் பேராயத்தில் உள்ள பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் எங்கள் வளாகத்திலே உள்ள பிற அமைப்புகளைச் சேர்ந்த தமிழ் பேராசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து முதல் நிலை ஆய்வை நடத்தி அதிலே தேர்வு செய்கின்றோம். அதிலே தேர்வு செய்யப்பட்ட சிறந்த நூல்கள் 2 அறிஞர்களுக்கு தனித்தனியாக அதே நூல்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. அந்த அறிஞர்களுக்கு நூலை படிப்பதற்கு, மதிப்பிடுவதற்கு தோதாக ஏறத்தாழ 1.5-2 மாதங்கள் கால அளவு நாங்கள் தருகின்றோம். அந்த காலகட்டத்திலே அவர்கள் படித்து முதல் 2 தரவரிசை நூல்களை, அவர்கள் படித்த நூல்களிலே முதலிடம் பெறக்கூடிய நூல் எது, இரண்டாம் இடம் பெறக்கூடிய நூல் எது, என்ன காரணம் என்பதை அந்த 2 ஆய்வர்களும் தனித்தனியாக எங்களுக்கு எழுதி அனுப்புவார்கள். பல நேரங்களிலே 2 ஆய்வர்கள் குறிப்பிடுகின்ற நூலும் ஒன்றாகவே இருக்கும், சில நேரங்களிலே வேறுபட்டும் இருக்கக்கூடும். அப்படி அந்த ஆய்வர்கள் இரண்டாம் கட்ட ஆய்வர்கள் தரக்கூடிய அந்த மதிப்பீடை வைத்து கடைசியாக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் தலைமையிலே ஆகச்சிறந்த தமிழறிஞர்கள், முன்னாள் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், முன்னாள் பல்கலைக்கழக பதிவாளர், மிகச்சிறந்த நாடறிந்த ஒரு எழுத்தாளர், ஒரு பேராசிரியர் என்று நீதியரசர் உட்பட 5 பேர்கள் சேர்ந்து அந்த ரெண்டாம் கட்டத்திலே ஆய்வு செய்தவர்கள் கொடுத்த முடிவை வைத்து முடிவு செய்கிறார்கள். இந்த ஆண்டு ஓய்வு பெற்ற நீதிபதி கிருபாகரன் அவர்கள் தலைமையில் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆய்வுக் கூட்டத்தினுடைய முடிவில் எடுக்கப்பட்ட அந்த தேர்வு செய்யப்பட்ட நூல்களுக்குத்தான் விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றன.